நண்பர்களுக்கு வணக்கம். இது பிரேக்கிங் நியூஸ் தமிழ். P M Kisan விவசாயிகளுக்கு மூன்று லட்சம் ரூபாய் கடன் அளிக்கக்கூடிய கிசான் கிரெடிட் கார்டுனா என்ன, அதை எப்படி பெறலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த நியூஸில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. விவசாயிகளுக்கு பல்வேறு தருணங்களில் பண உதவி தேவைப்படலாங்க. இதுக்காக அவங்க அதிக வட்டிக்கு வெளியே கடன் வாங்குவது வழக்கமாக தான் வச்சுட்ருக்காங்க. இதை தடுப்பதற்காக மத்திய அரசு கிசான் கிரெடிட் கார்டு திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இதனால் விவசாயிகள் அதிக வட்டிக்கு வெளியே கடன் வாங்கி அலைய தேவைப்படலை. ஸோ எந்த விதமான அவதியும் அவங்களுக்கு தேவை. அது மட்டும் இல்லாமல் வங்கியில் ஒரு விவசாயி கடன் வாங்கணும் அப்படின்னா அதுக்கு நிறைய ப்ராசஸ் இருக்குது. ஸோ நிறைய முறை வந்து அலையணும். கிட்டத்தட்ட ஒரு த்ரீ டு ஃபோர் வீக்ஸாச்சும் பார்த்திங்கன்னா அலையிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஸோ அதையெல்லாம் தவிர்ப்பதற்காகவும் இந்த கிசான் கிரெடிட் கார்டு திட்டமானது இப்போ வந்து மத்திய அரசு வந்து சொல்லியிருக்காங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்தே இந்த திட்டமானது நடைமுறையில் தான் இருக்குது. ஸோ பல விவசாயிகள் இந்த திட்டத்தில் வந்து பயனடைஞ்சிட்டு வர விவசாயிகளுடைய உடனடி பண தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக கிசான் கிரெடிட் கார்டு திட்டம் அப்படிங்கிறது தான் ஒரு சூப்பரான சாய்ஸுங்க. ஸோ யாரெல்லாம் கிசான் கிரெடிட் கார்டு வாங்கலாம்? ரிசர்வ் வங்கி வெளியிட்டிருக்கக்கூடிய தகவலின்படி விவசாயிகள், குத்தகை விவசாயிகள், வாய்வழி குத்தகைதாரர்கள், விவசாய சுய உதவிக்குழுக்கள் ஆகியவர்களெல்லாம் கிசான் கிரெடிட் கார்டு வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கிசான் கிரெடிட் கார்டு மூலமாக மூன்று லட்சம் ரூபாய் வந்து கடன் வாங்கும் விவசாயிகளுக்கு மூன்று சதவீத வட்டி மானியமும் வந்து வழங்குறாங்க. இது போக பிரதமர் ஃபசல் பீமா யோஜனா அப்படிங்கிற திட்டத்தின் கீழே தகுதியான பயிர்களுக்கு எல்லாமே காப்பீடு வசதியும் வந்து செய்து கொடுக்குறாங்க. கிசான் கிரெடிட் கார்டு வாயிலாக விதைகள், உரங்கள், விவசாய உபகரணங்கள் வாங்குவதற்காக கடன் பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. அதிகபட்ச கடன் வரம்பா மூன்று லட்சம் ரூபாய் வரைக்கும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நல்ல கிரெடிட் ஸ்கோர் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு கடன் பெறும் தொகைக்கான வரம்பானது கொஞ்சம் அதிகரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல கிரெடிட் ஸ்கோர் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வட்டியோட மானியம் வந்து அதிகமாக கிடைக்கும். ஸோ விருப்பமுள்ளவர்கள் அருகில் இருக்கக்கூடிய வங்கி கிளைக்கு சென்று நீங்கள் வந்து கிசான் கிரெடிட் கார்டு பெற விண்ணப்பிக்கலாம்னு வந்து மத்திய அரசு அறிவுறுத்தியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் விவசாயிகளின் கிரெடிட் ஸ்கோர், நிலம், பயிர், வருமானம் போன்றவற்றை சரிபார்த்த பின்பு தான் கிசான் கிரெடிட் கார்டானது வழங்கப்படும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். ஸோ இந்த கிசான் கிரெடிட் கார்டை எல்லா விவசாயிகளும் பெற்று ஒரு மூன்று லட்ச ரூபா வரைக்கும் வந்து கடன் வந்து விவசாய தேவைக்காக நீங்கள் வந்து கண்டிப்பாக வாங்கிக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த கிசான் கிரெடிட் கார்டானது ஒன் வீக்குக்குள்ளார உங்களுக்கு கிடைச்சிரும். நீங்கள் தபால் நிலையத்தில் கூட போய் நீங்கள் வந்து இந்த திட்டத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஸோ மேக்ஸிமம் நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பேங்க்கில் போயிட்டு உங்களுடைய எல்லா விதமான டாக்குமெண்ட்ஸ், அதாவது நில ஆவணங்கள், ஆதார் கார்டு, ஐடி கார்டு, இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் கொண்டு போயிட்டு அங்கே நீங்கள் வந்து சப்மிட் பண்ணி நீங்கள் வந்து விண்ணப்பிச்சீங்க அப்படின்னா வித்தின் ஒன் வீக்குள்ளார உங்களுக்கு இந்த கிசான் கிரெடிட் கார்டு வழங்கப்படும். ஸோ மீண்டும் ஒரு நல்ல ஒரு தகவலோடு சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.